வைகோ தொட்டதெல்லாம் தோல்வியா? வைகோ எந்த கூட்டணிக்கு போனாலும் அந்த கூட்டணிக்கு தோல்வி உறுதின்னு ரொம்ப வருஷமா ரொம்ப பேரு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஏன் அப்படி சொல்றாங்க? வைகோவாலதான் கூட்டணி தோக்குதா, இல்ல தோல்வி அடைகிற கூட்டணியை தேடி தேடி வைகோ போறாரா? ரொம்ப முக்கியமான அரசியல் கேள்விங்க இது. பல வருஷமா பதில் சொல்லப்படாத கேள்வியும் கூட. இந்த கேள்விக்கான பதில இந்த வீடியோல பாருங்க, ஷாக் ஆயிடுவீங்க. தொண்ணூறுகளின் மத்தியில மறுமலர்ச்சி திமுகன்ற பேர்ல தனி கட்சி தொடங்கிய வைகோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தேர்தல்ல மதிமுக தலைமையில கூட்டணி அமைச்சு போட்டியிட்டாரு. அது அவருடைய கட்சிக்கு முதல் தேர்தல். ஆனா அந்த தேர்தல்ல வைகோவால ஜெயிக்க முடியல. எம்எல்ஏ எம்பி தொகுதின்னு ரெண்டுலயுமே தோத்து போனாரு, கட்சியும் தோத்து போச்சு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு நாடாளுமன்ற தேர்தல்ல ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகவோட கூட்டணி வச்சாரு வைகோ. அந்த தேர்தல்ல வைகோ இருந்த கூட்டணி தான் ஜெயிச்சு மத்தியில ஆட்சியை பிடிச்சது. வாஜ்பாய் பிரதமர் ஆனாரு. சிவகாசி தொகுதியில நின்னு எம்பி ஆனாரு வைகோ. ஒரே வருஷத்துல வாஜ்பாய் ஆட்சி கவிழ்ந்ததும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல திரும்பவும் தேர்தல் வந்துச்சு. அந்த தேர்தலையும் வைகோ இருந்த கூட்டணி தான் ஜெயிச்சு ஆட்சி அமைச்சது. திரும்பவும் சிவகாசியிலேயே ஜெயிச்சாரு வைகோ. இரண்டாயிரத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலையும் வைகோ இருந்த காங்கிரஸ் கூட்டணி தான் ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சது. சரியா சொல்லணும்னா வைகோ இருந்த அந்த கூட்டணிக்கு நூறு சதவிகிதம் வெற்றி கிடைச்சது. பத்து வருஷம் கழிச்சு இரண்டாயிரத்தி பதினான்குல நடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் வைகோ இருந்த பாஜக கூட்டணி தான் ஆட்சியை பிடிச்சது. மோடி பிரதமரானாரு. என்ன ஒண்ணு, மோடி பிரதமரா பதவி ஏற்றதுக்கு முன்னாலேயே கூட்டணியில இருந்து வெளியேறிட்டாரு வைகோ. இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலையும் வைகோ இருந்த திமுக கூட்டணி தான் தமிழ்நாட்டுல ஜெயிச்சது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலையும் வைகோ இருந்த திமுக கூட்டணி தான் தமிழ்நாட்டுல ஜெயிச்சு ஆட்சி பிடிச்சது. மு க ஸ்டாலின் முதலமைச்சரானாரு.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற இந்திய அரசியலமைப்பின்பால்.
இடைப்பட்ட காலங்கள்ல இரண்டாயிரத்தி ஆறு, இரண்டாயிரத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி பதினாறுன்னு மூணு தேர்தல்கள்ல தோத்திருக்காரு வைகோ. ஆனா ஆறு முறை கூட்டணி வச்சு வைகோ ஜெயிச்சு இருக்கிறாருங்கிறதுதான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம். மத்தபடி வைகோ ராசி இல்லாதவர், அவரோட கூட்டணி வச்சா தோல்விதான், அவரும் ஜெயிக்க மாட்டாரு, கூட்டணியும் ஜெயிக்காதுன்னு சொல்றதெல்லாம் எலெக்ஷன் ரெக்கார்ட் படி தவறு. அழுத்தமான பல வெற்றிகளுக்கு சொந்தக்காரர் தான் வைகோ. அதுதான் வரலாறு. என்ன ஆச்சரியமா இருக்கா? இது போன்ற இன்னும் சுவாரஸ்யமான அரசியல் வரலாற்று சம்பவங்களை தெரிஞ்சுக்க Mr Politics யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.